காவேரி தண்ணி எடுக்கிறதுக்காக வாராங்க. அப்போ நிவின் வந்து சொல்கிறாங்க, அங்கே கங்காவை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டுதாங்க, உன்னை போய் தண்ணி எடுக்க சொல்லியிருக்கிறாங்களே, அந்த வேட்டெல்லாம் இந்த நேரத்தில் நீ தூக்கக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ காவேரி சொல்கிறாங்க, என்ன நிவின் புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், கங்கா அக்கா கன்சீவாக இருக்கிறது வீட்டில் உள்ள அவ்வளோ இருக்குமே தெரியும், ஆனால் நான் கன்சீவாக இருக்கிறது யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் நீ பண்ணுறது என்னமோ எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு நிவின் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி இந்த தண்ணி குடத்தை நானே தூக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ காவேரி வேண்டான்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் யமுனா வந்து பார்த்துக்கிட்டு ரொம்பவே கடுப்பாட்டம் இருந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தாக்கி இவன் வந்து காவேரி வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போகும்போது நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நிவின் போவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க தாத்தா வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன விஜய், வெண்ணிலாவோட சொந்தக்காரங்களெல்லாம் கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை தாத்தா நானும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், இப்போ கடைசியாக வந்து அவங்க மாமா வீட தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அங்கே தான் போக போகிறேன் அப்படிங்கவும், என்ன விஜய் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காத, எனக்கு என்னமோ இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, பேசாமல் வெண்ணிலாவுக்கிட்டேயே நம்ம அவங்க சொந்தக்காரங்க யாருன்னு சொல்லி கேட்டுடலாம் அப்படிங்கும்போது, இல்லை தாத்தா கேட்டாக்கி அவள் சொல்ல மாட்டா, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அவளை வந்து ஒரு நல்ல பத்திரமான இடத்துல தான் ஒப்படைக்கணும், அதனால தீர விசாரிச்சு தான் நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீ வெண்ணிலா விஷயத்துல இந்த மாதிரிக்கு கவனமா இருக்கிறது சரிதான், ஆனா அதே மாதிரிக்கு காவேரி விஷயத்துலயும் நீ இருக்கணும்ல அப்படின்னு தாத்தா சொல்லவும் உடனே வந்து விஜய் சொல்றாங்க, தாத்தா என்னை புரிஞ்சுக்காம நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா, வெண்ணிலாவை ஒரு இடத்துல இருந்து ஒப்படைச்சாதான் நான் வந்து காவேரி கூடயே சந்தோஷமா வாழ முடியும், அதுக்காக தானே நான் எல்லாமே இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடவும். அடுத்து பார்த்தோம்னா மாமி வந்து விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க மாமி அப்படிங்கும்போது, என்ன விஜய் உன் ரூம்ல ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, ஆஃப் பண்ணாம போயிட்டி அப்படிங்கும்போது, இல்ல மாமி நான் இருக்கும்போது கரண்ட் போயிருக்கும் போலுக்கு, அதனாலதான் மறந்து வந்துட்டேன், சரி சாவி அங்கதான் இருக்குது, நீங்களே ரூமை திறந்து அவங்க அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிருங்க அப்படிங்கவும் உடனே மாமி சரி அப்படிங்கிறாங்க. சரிதான் மாமி, பக்கத்து வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படிங்கும்போது உடனே மாமி சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல விசேஷம்டா, அவ கன்சீவா இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் வந்து காவேரி கன்சீவா இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கங்காவை தான் காட்டுறாங்க. கங்காட்ட வந்து குமார் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம குழந்தை என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் வயித்துல காது வச்சு கேட்கட்டுமா அப்படிங்கும்போது, என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, யாராவது பாத்திர போறாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கவும் உடனே குமார் பார்த்தோம்னா கங்காவோட வயித்துல காது வச்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த காவேரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து காவேரியும் வந்து அவங்க வயிற்றுல அவங்க விஜய் வந்து காது கொடுத்து அவங்க வந்து கேட்குற மாதிரிக்கு அவங்க கனவு காண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ விஜய் கிட்ட சொல்றாங்க, உன் பையன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்கும்போது, என் பையன் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் காவேரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம்.